அப்பில் இருக்குது. மெயின் ரீசன் வந்து ஏஷியன் மார்க்கெட்ஸ் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. சில குட் நியூஸ் இன்டர்நேஷ்னல் அரீனாவில் இருக்குது, but not with respect to India. அடுத்த ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு வந்து மேபி பாசிட்டிவாக இருக்கலாம். இன்னைக்கு பாசிட்டிவாக இருக்குது. எண்ட் ஆஃப் the டே பார்த்துடலாம். எண்ட் ஆஃப் the டேயில் ரிப்போர்ட் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து தெரியும். பட் ஆஸ் சச் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ட்ரெண்ட் லாங் டேர்ம் ட்ரெண்டை வந்து அப் சைடில் இருக்குது, ஷார்ட் டேர்ம் ட்ரெண்டை வந்து டவுன் சைடில் தான் இருக்குது. இது வந்து ஒரு ஒரு மேபி நீங்கள் கையில் பொசிஷன் வச்சுருக்கீங்க, கா க்ளோஸ் பண்ணணும்னு நினச்சா நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு வரதுக்கான ரைட் சான்ஸு. மேபி இன்னும் ஒரு ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பாயிண்ட்ஸ் மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பட் திரும்பி கீழே வரத்துக்கு அதிகபட்சம் வாய்ப்புகள் உண்டு.
ஓகே, அப் போகிறதுக்கு பதிலாக டவுன் போகிறதுக்கே சான்சஸ் நிறையா சொல்றீங்க சார். இது எதனால வந்து அந்த ரீஸ் அந்த காரணங்கள்?
கரெக்ஷன் நம்ம வந்து மார்ச் மாதத்துலேருந்து இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இது வந்து கரெக்ஷன்ஸ் இருக்கும், மார்க்கெட்டில் வந்து கரெக்ஷன்ஸ் இருக்கும். ஏர்னிங்ஸ், அதாவது ஷேர் ப்ரைஸ் வந்து மேலே போன லெவலுக்கு வந்து ஏர்னிங்ஸ் வந்து மேட்ச் ஆகலை, அது கொஞ்சம் டைம் பிடிக்கும். ஒன் டூ, இப்போ ஏர்னிங் சீசனோட ஃபோர்த் குவார்ட்டருக்கான ரிசல்ட்ஸ் நிறையா வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் ரிசல்ட் வரும்போதும் அந்த அந்த நெகட்டிவிட்டி கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. செகண்ட் குவார்ட்டர் ரிசல்ட் வரும்போது மேபி இந்த இது மேட்ச் ஆகலாம். ப்ரைஸிங் அண்ட் ஏர்னிங்ஸ் ரெண்டுமே வந்து மேட்ச் ஆகலாம். மறுபடியும் ரேலி ரீஸ்டார்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது உங்களுக்கு.
ஓகே, ரீஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா அது எந்த நேரத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம்?
செப்டம்பர் நம்ம வந்து ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். இதுதான் செகண்ட் குவார்ட்டர் ரிசல்ட் வர சமயத்தில். நீங்கள் வந்து எடுத்துங்களேன், ஆல்மோஸ்ட் ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து nine thousand one ninety eight வரைக்கும் ஒன் நைன்டி எயிட் வரைக்கும் போச்சு உங்களுக்கு, which is almost வந்து நைன்டி பர்சன்ட் ரேலி. அந்த நைன்டி பர்சன்ட் ரேலிக்கு வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து கரெக்ஷன் ஆகலைன்னு சொன்னால் அடுத்த ரேலி போக முடியாது. இது வந்து ஒரு புல் மார்க்கெட்ல வந்து ஒரு கரெக்ஷன்ஸ் வந்திருக்கு. கட்டாயம் அப்சைடு வந்து நல்லா இருக்கு. உங்களுக்கு யார் யாரெல்லாம் ப்ரீவியஸ் என்ட்ரி பண்ண முடியல, இன்வெஸ்ட் பண்ண முடியல, அவங்களுக்கு வந்து right time to re enter உங்களுக்கு இந்த மார்க்கெட்ல.
ஓகே, இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து நெஸ்லே நிறுவனத்துக்கு வருவோம். நெஸ்லே நிறுவனம் வந்து இப்போ பேன் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ இதனால வந்து அதோட மார்க்கெட்ல அதோட பங்குகள் வந்து எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு சார்?
நெஸ்லே பேன் பண்ணல, நெஸ்லேயோட ஒரு ப்ராடக்ட் வந்து மேகின்ற அந்த ப்ராடக்ட் வந்து பேன் பண்ணியிருக்காங்க.
ஒரு ப்ராடக்ட். ஓகே
இது வந்து டெம்பரரி பேன் தான். இது வந்து ரிப்போர்ட் வந்து எப்படி எடுத்துக்கிறோன்றதை நம்ம எடுத்துக்க முடியாது. நெஸ்லே வந்து it's a very big big company one. இன்னொன்று வந்து they have been in Indian market for very long, ரொம்ப நாளாக இருக்கிறாங்க, நீண்ட காலத்தில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து it's a good news, அதாவது இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து இது வந்து ஒரு good news. Maybe they want to என்டர்னா ரீஎன்டர் பண்ணலாம். பட் இப்போதைக்கு எஃப்எம்சிஜியில் கை வைக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்படி எடுத்தீங்களா, இந்தியன் மார்க்கெட்டில் வந்து மேகியில் வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு ரிசர்ச் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. சம்டைம் அரௌண்ட் மண்டே வந்து Singapore government also banned noodles இந்தியாவில் வந்து இம்போர்ட் பண்ணுறது மேகி. பட் நேற்று வந்து அவங்க ரிவோக் பண்ணிட்டாங்க. They said it is safe for consumption சொல்லி சொல்லியிருக்காங்க. So probably it will all come back. ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கோலா கம்பெனியில் வந்து நிறைய ப்ராப்ளம் வந்துச்சு.
ஓகே, நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு நேயர் வந்து லைன்ல இருக்காங்க. வணக்கம்.
சார் வணக்கம் மேடம்.
ஹலோ,
பிரபு பிரபு ராசிபுரம் மேடம்.
ஆ சொல்லுங்க பிரபு சார், உங்க டவுட் என்னவோ கேளுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார் இப்போ டாடா ஸ்டீல் வந்து ஒரு three sixty five purchase sir, ஐம்பது சார் இருக்குங்க sir.
என்னதுங்க?
Tata Tata Steel sir, Tata Steel
Tata Steel.
Tata Steel. ஓகேங்க.
அது முந்நூற்றி இருபத்தஞ்சி வாங்கினேன் சார். இன்றைக்கி வந்து முந்நூறு ரேட்டு தான் போயிட்டு இருக்கு. ஆவரேஜ் பண்ணலாமா சார், இல்லை சேல் பண்ணிடலாமா சார்?
இப்போதைக்கு நீங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. மேபி இப்போ இந்த ரிலீஃப் ரேலி இன்னைக்கு நாளைக்கு வந்து ஒரு ரிலீஃப் ரேலி வரும்போது நீங்க எக்ஸிட் பண்ணணும்னு நினைச்சா நீங்க எக்ஸிட் பண்ணிடுங்க.
சரிங்க சார். இல்லை சார், இல்லை இல்லை
டவுன் சைடு அதுக்கு இருக்கு, மேபி இன்னும் ஒரு டென் பர்சன்ட் கரெக்ஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு.
இல்லை சார், எனக்கு லாங் டைம் தான் சார். இப்போ நான் ஆவரேஜ் பண்ணலாமா சார்? இப்போ நான்
புரியல.
இல்லை சார், நான் இப்போ என்ன வந்து சார் வந்து இப்போ ஒரு ரெண்டு வருஷம் அந்த மாதிரி லாங் டைம் சார் பர்ச்சேஸ் பண்ணேன் நான்.
நீங்க வந்து ஆவரேஜ் நீங்க பண்ணணும்னு நினைச்சா மேபி இன்னொரு ஒரு டூ வீக்ஸ் கழிச்சு நீங்க ஆவரேஜ் பண்ணுங்க. இப்போ வந்து ஒரு ரிலீஃப் ரேலி வந்திருக்கு.
சரி சரிங்க சார்.
மோஸ்ட் லைக்லி இது வந்து இன்னும் கன்ஃபார்ம்டு ஆகல.
சரிங்க சார்.
மேபி அந்த எயிட் தௌசண்ட் லெவலை வந்து பிரேக் பண்ணிச்சுன்னா, இல்ல மேல வந்து எயிட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேல போச்சுன்னா நீங்க பை பண்ணுங்க.
சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
இல்ல எயிட் தௌசண்ட் கீழே வந்ததுக்கு அப்புறமா நீங்க பை பண்ணாலும் நீங்க பை பண்ணலாம்.
ஓகே சார், ரொம்ப நன்றிங்க சார்.
இன்னும் மார்க்கெட் வந்து அந்த புல் ட்ரெண்ட் வந்து ரீ கன்ஃபார்ம் ஆகல. ஸோ நீங்க வாங்கினதுக்கு அப்புறமா ஆவரேஜ் பண்ணதுக்குமா ஃபர்தரா டவுன் வரும்போது அந்த ஃபர்ஸ்ட்ரேஷன்ஸ் இருக்கும்.
சரி சரிங்க சார்.
ஸோ நீங்க வெயிட் பண்ணுங்க.
சரி சரிங்க.
மேபி இன்னொரு டூ த்ரீ வீக்ஸ் கழிச்சு நீங்க ரீஎன்டர் பண்ணணும்னா பண்ணலாம்.
ஓ ஓகே, ரொம்ப நன்றிங்க சார்.
Thank you.
நன்றி.
Okay sir.
நம்ம வந்து மேகி பத்தி பேசிட்டு இருக்கோம், அதை கண்டினியூ பண்ணலாம்.
ஸோ ப்ராபப்ளி இது வந்து இதனால வந்து ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அது வந்து கரெக்ஷன் ஆயிருக்கு இந்த ஒரு பர்டிகுலர் நியூஸ்னால. When Singapore government வந்து நோ ப்ராடக்ட் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்தியன் ரிப்போர்ட்ஸ் ஆல்சோ அதே மாதிரி வந்துச்சுன்னா இது வந்து in fact it will become a bullish trend ஆகும். இப்போ வந்து பேரிஷாக வந்தது it's a crisis இன்வெஸ்ட்மெண்ட்னு வாங்க. இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மறுபடியும் ரீஎன்டர் பண்ணுறதுக்கு. ஒன், நீங்கள் வந்து இதே மாதிரி நீங்கள் எடுத்தீங்களா, ஒரு ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து கோலா கம்பெனிஸில் எல்லாத்துலேயுமே வந்து ப்ராப்ளம் இருந்துச்சு.
என்னாச்சு? They are doing very well, pretty well. So இது எல்லாமே வந்து ஒரு கிரைசிஸ் இன்வெஸ்ட்மெண்ட் தான். ப்ராபப்ளி அவங்களுக்கு இதோட நெட் லாஸ் நீங்க எடுத்துக்கிட்டா ஒரு நானூறு நானூற்றம்பது கோடி ரூபா லாஸ் ஆயிருக்கலாம். எஸ், அது வந்து பெரிய அமௌண்ட்டு. பட் அந்த கம்பெனிக்கு இது வந்து ஒரு ஒரு பெரிய பாதிப்பு இருக்காது. மேபி அவங்களோட ஃபர்ஸ்ட் குவார்டர்ல செகண்ட் குவார்டர்ல வந்து they will hit that loss, but they will always come out which much better opportunity அவங்களுக்கு.
Hello.
ஓகே, இன்னொரு நேயர் வந்து லைன்ல இருக்காங்க, அவங்க கிட்ட தொடர்ந்து பேசலாம். வணக்கம், சந்தை நேரம் நிகழ்ச்சி. ஹலோ,
ஆ ம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், எங்க இருந்து கால் பண்றீங்க?
பாரத்குமார் பாரத்குமார் திருப்பூர்லேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க, உங்க டவுட் என்னவோ நீங்க கேட்கலாம்.
ஆ sir, City Union Bank and Andhra Bank long term investment வாங்கலாங்களா?
கட்டாயம் நீங்க கை வைக்காதீங்க, ரெண்டுமே வந்து ப்ராப்ளம்ல இருக்கு. சிட்டி யூனியன் பேங்க் வந்து ஒரு ரேலியில போச்சு.
Okay
காரணம் நிறைய இன்டர்நேஷனல் கம்பெனிஸ் இந்தியாவில் வந்து பேங்கிங் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சிட்டி union bank மாதிரி ஒரு சின்ன சின்ன கம்பெனி, சிட்டி யூனியன் பேங்க் ஆகட்டும் இல்லை சவுத் இந்தியன் பேங்க் ஆகட்டும், இது மாதிரி கம்பெனியை வந்து டேக் ஓவர் பண்ணுவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்புல தான் வந்து போயிட்டு இருந்துச்சு.
okay okay
but நீங்க வந்து ஃபேக்ட் நீங்க எடுத்துங்க, இப்போ ஆர்பிஐ வந்து லைசன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நான் licence எனக்கு நான் ஓப்பன் மார்க்கெட்ல லைசன்ஸ் வாங்குவேனா இல்லை இருக்கிற கம்பெனியை நான் டேக் ஓவர் பண்ணுவேனா?
ah okay ஓகேங்க சார்.
ஸோ நீங்க வந்து அது மாதிரி கம்பெனிஸை நீங்க அவாய்ட் பண்ணுங்க.
Okay sir. Andhra Bank sir?
maybe அதோட ஸ்டாக்கோட ப்ரைஸ் கம்மியா இருக்கலாம், பட் அதோட வேல்யூவேஷன் வந்து நீங்க எடுத்துக்கிட்டா ஏர்னிங் கெப்பாசிட்டி இருக்கான்னு கேட்டா இல்ல. சிட்டி union bank எங்க தமிழ்நாட்டுல இருக்கு.
Okay
நீங்க Tamil Nadu தாண்டி நீங்க வெளியில போங்க, ஆந்திரால கிடையாது, நார்த்ல போங்க கிடையாது.
okay
ஒரு பேங்க் நீங்க எடுத்துக்கிட்டா ஆல் இந்தியா பிரசன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க அதை வந்து எடுக்கிறதுல வந்து அர்த்தம் இருக்கு.
ஆ ம் ம்
இப்போ விஜயா பேங்க் இதே மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா Vijaya bank yes all India லெவல்ல பிரசன்ஸ் இருக்குன்னா இருக்கு. பட் அவங்க வந்து அந்த அவங்களோட என்பிஏ வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்கு.
ம் ம்
இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எப்படி வந்து விவசாய கடனை தள்ளுபடி பண்ணாங்களோ அதே மாதிரி ஆந்திரா கவர்மெண்ட் வந்து அவங்களோட கடனை வந்து தள்ளுபடி பண்ணாங்க.
ம் ம் ம்
பட் அந்த காம்பன்சேஷன் வந்து இன்னும் பேங்க்குக்கு வரல. ஸோ இது மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஸோ ஒரு முடிஞ்ச அளவுக்கு இந்த ஸ்மால் பப்ளிக் செக்டர் பேங்க்ஸை வந்து நீங்க அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர்.
Okay sir. Andhra Bank?
மற்ற பேங்க்ஸ் இருக்கா, நீங்க பெரிய பேங்க்ஸ் எடுங்களேன், எஸ்பிஐ இருக்கு. அதாவது நீங்க பப்ளிக் செக்டர் எடுங்கன்னா எஸ்பிஐ எடுங்க, பாரத் பேங்க் ஆஃப் பரோடா எடுங்க, பஞ்சாப் national bank எடுங்க, அதெல்லாமே நல்லா இருக்கு.
Okay okay
பட் probably இன்னொரு ஒரு ஒன்றரை ரெண்டு மாசம், சரி ஒரு த்ரீ ஃபோர் வீக்ஸ் கழிச்சு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
okay
அது it will be a right time to invest.
ஓகேங்க sir. Thank you.
But as such நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரைவேட் செக்டர் பேங்க்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்றது வந்து அட்வைசபிளா இருக்கும் உங்களுக்கு.
Ah yeah ஓகேங்க sir. Okay.
Thank you.
நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். நம்ம வந்து மேகி பத்தி பேசிட்டு இருக்கோம், மேகி பத்தி பேசிட்டு இருக்கோம், தொடர்ந்து பேசலாம்.
எதுங்க? ஸோ மேகி வந்து it could be a good opportunity. நீங்கள் வந்து ஒரு ஒரு இப்போதைக்கு வந்து நீங்கள் வந்து டைரக்டாக இன்றைக்கே போய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்றது நம்ம ரெக்கமெண்ட் பண்ணல. But it could be opportunity. நேற்று வரைக்கும் ஒரு அஞ்சாயிரம் ரூபா வித்துட்டு இருந்த பொருள் இன்னைக்கு நாலாயிரம் ரூபா கிடைக்குது. அது நாலாயிரம் ரூபாலேருந்து மூணாயிரம் ரூபா வருமான்றது சொல்ல முடியாது. ப்ராப்ளம் இதே மாதிரி பர்சிஸ்ட் ஆகிட்டு இருந்துச்சுன்னா வரதுக்கான சான்சஸ் இருக்கு. பட் it's a company வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் கம்பெனி அண்ட் அவங்களுக்கு இன்டர்நேஷ்னல் சப்போர்ட்ஸ் இருக்கு. ஸோ ஈஸியாக வந்து அவங்க இதை இதை விட்டு வெளியில வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மேபி இந்த ப்ராப்ளம் ஒரு ஒரு சொல்யூஷன் வர மாதிரி இருக்குன்னு சொன்னால் you can always try investing in that.
Okay, இப்போ வந்து நெஸ்லேவோட பங்கு வந்து எவ்வளவு தூரம் சரிஞ்சிருக்கு சார்? இப்போ எதுல இருக்கு பங்கு?
ப்ரைஸிங் நான் இன்னைக்கு இன்னும் பார்க்கல. But probably around twenty percent வந்து லாஸ்ட் ஒரு டூ வீக்ஸ்ல வந்து சரிஞ்சிருக்காது.
ஓகே, அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ்ங்கிறது வந்து இன்னுமே வந்து உங்களுக்கு ஜாஸ்தி ஆகுமா இல்லை கம்மி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கா?
சொல்ல முடியாது. ப்ராப்ளம் இன்னும் எவ்வளோ நாள் இருக்குன்றது தெரியாது. ரெகுலேட்டர்ஸ் இஷ்யூஸ் இருக்கு. அந்த இஷ்யூஸ் தாண்டி வந்துட்டுனா கட்டாயம் they'll be able to survive.
Okay, so இப்போ இப்போ நெஸ்லே அந்த மேகியோட ப்ராடக்ட் மாதிரியே இன்னும் நிறைய இப்போ ப்ராடக்ட் வந்து திருப்பியும் வந்து எல்லாத்துலயுமே ஆய்வு செய்ய போறாங்கிற ஒரு பேச்சு அடிபடுது. அந்த பேச்சு அடிபடுறதுக்கே அந்த மாதிரி நிறுவனங்களோட பங்குகளும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதிகமாகவே இருக்கு.
Almost எல்லா எஃப்எம்சிஜியுமே இது டிஸ்கவுண்ட் ஆயிடுச்சு மார்க்கெட்.
ஸோ இப்போ ஓவரால் வந்து எஃப்எம்சிஜி வந்து கை வைக்கிறது வந்து இப்போ வந்து ஒரு நல்ல விஷயம் இல்லை.
இப்போதைக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து பெட்டரா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, ஸோ இப்போ எஃப்எம்சிஜிக்கு பதிலாக அதுக்கு ஈக்குவலா எந்த மாதிரியான ஒரு பங்கு வந்து இப்போ பார்க்கலாம் சார் நம்ம?
எஃப்எம்சிஜி வந்து மோஸ்டா நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. They call that as a defensive ஸ்டாக்னுவாங்க.
Okay
டிஃபென்சிவ்னா என்கிட்ட வந்து பேங்க் எஃப்டிக்கு பதிலாக நம்ம அதில் போடலாம். எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸ் வந்து சாதாரணமாகவே வந்து
சார். Hello
probably say something like eight to ten percent returns தான் உங்களுக்கு கிடைக்கும்.
ஹலோ
ஓகே, ஒரு நேயர் வந்து லைன்ல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம், சந்தை நேரம் நிகழ்ச்சி.
ஆ வணக்கம் வ வணக்கம் மேடம், நான் திருச்சியிலேருந்து சுப்பிரமணியன் பேசுகிறேன்.
வணக்கம் சார், உங்களுக்கு என்ன டவுட்டும் நீங்க கேளுங்க.
அதான் அதான் அது சார்கிட்ட கொடுக்கணும். அதானி என்டர்பிரைசஸ்ஸு அதானி என்டர்பிரைசஸ்ஸு இப்போ எழுநூற்றம்பத்தாறில் நூறு வாங்கினேன்.
சொல்லுங்க. சரி,
அது இப்போ இறங்கிருச்சு, ஆவரேஜ் பண்ணலாமா?
நீங்க அது இறங்கலங்க, அதோட ப்ரைசிங் அப்படி ரீஅட்ஜஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ ரைட்டு.
ஸோ உங்களுக்கு வந்து அது இது வரும் உங்களுக்கு. அதை வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து அது ஸ்டாக் அப் ஸ்பிளிட் பண்றாங்க.
ஆ
ஸோ இன்னும் ஒரு ஒரு ப்ராபப்ளி ஒரு ஒன் மந்த்ல வந்து உங்களுக்கு மற்ற ஸ்டாக்ஸ் வரும். அதானி என்டர்பிரைஸுக்கு பதிலாக you will get Adani Port, Adani Power and Adani Transmission சொல்லிட்டு மூணு கம்பெனி ஷேர்ஸ் வரும்.
சரி சரி. ஆ right right.
So அந்த இது வரும்போது நீங்க அந்த இதுல நீங்க பாருங்க.
சரி சார். அவி இன்னொன்று ஐஎஸ்சி இறங்கிட்டே இருக்கு. ஐம்பத்தஞ்சு ரூபா ரேட்டில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வாங்கியிருக்கேன்.
எதுங்க?
ஐஎஸ்சிஐ.
ஐஎஃப்சிஐ.
ஆமாம்,
ஓகே,
ஐம்பத்தஞ்சு ரூபா ரேட்டில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வச்சுருக்கேன். அது ஏ இறங்கிக்கிட்டே போகுது. இப்போ என்ன ஆவரேஜ் பண்ணலாமா இல்லை ஏதாவது அப்படியே?
கட்டாயம் இன்னும் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு நீங்க வித்திருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ப்ராஃபிட் புக் பண்ணலாம்னா நீங்க ப்ராஃபிட் புக் பண்ணுங்க. இல்லைன்னு சொன்னா ஒரு ரெண்டு மூணு வாரம் கழிச்சு மறுபடியும் கீழே வேணா நீங்க ஆவரேஜ் பண்ணீங்க.
சரி
Okay, thank you.
நன்றி. மற்ற நிறுவனங்களை ஸோ இப்போ எஃப்எம்ஜிசி வந்து ஓவரால் வந்து கை வைக்க வேணாம், அதுக்கு ஈக்குவலானது கேட்டீங்க, அதை பத்தி பேசிட்டு இருக்கோம் நம்ம.
இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து பேங்கிங் செக்டர்ஸ்ல நீங்கள் கை வைக்கலாம். பட் இது வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து இது ஆப்டான டைமான்னு கேட்டால் எஸ் இல்லைன்னு நம்ம மேபி நீங்கள் வந்து ஸ்ப்ளிட் பண்ணுங்க. ஒரு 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 லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சா மேபி ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாம். மீதி வந்து ஸ்ப்ரெட் அவுட் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இதை வந்து நம்ம மார்ச் மாதத்துலேருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏப்ரல் மேல வந்து இப்படி தான் இருக்குன்றது நம்ம சொன்னோம். கட்டாயம் இது வந்து மே செப்டம்பர் செப்டம்பர் மாதம் வரைக்கும் தொடர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. மேபி ஜூலை ஆகஸ்ட்ல வந்து இது ஸ்டெபிளைஸ் ஆகிட்டு செப்டம்பர்ல வந்து மறுபடியும் ரேலி ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
ஓகே, ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். பிரேக்குக்கு அப்புறம் தொடர்ந்து பேசலாம். சந்தை நேரம் நிகழ்ச்சி தொடர்கின்றது. நம்ம பிரேக்குக்கு முன்னாடி எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்டை பத்தி ஓவரால் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து அடுத்தது நம்ம கோல்டுக்கு போவோம் சார். எப்பவுமே உங்க ஃபேவரட்டான ஒரு ப்ராடக்ட் அது.
சரி, கோல்டு போகிறதுக்கு
ஓகே, நீங்க என்ன சொல்றீங்க சொல்லுங்க.
கோல்டு போகிறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் நெஸ்லே ப்ரைஸிங் நீங்கள் கேட்டிருந்தீங்க.
ஓகே
ஆல்மோஸ்ட் ஏழாயிரம் ரூபா ஷேர் ப்ரைஸ்ல வந்து almost five thousand six hundred வரைக்கும் சரிஞ்சிச்சு. Which is close to about நான் சொன்ன அந்த இருபது பர்சன்ட். அந்த ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து almost six thousand two hundred வரைக்கும் அப் வந்திருக்கு. இன்ஃபேக்ட் இன்னைக்கு வந்து கேப் அப்ல ஓப்பன் ஆயிருக்கு. அந்த கேப் அப் ஓப்பனிங்ன்றது நான் சொன்ன அந்த கிரைசிஸ் இன்வெஸ்ட்மெண்ட் தான்.
okay
Singapore government they said க்ளீனாக இருக்கு, we are ready for சேல்னாங்க. So கட்டாயம் இந்தியாவும் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நேற்று யாரெல்லாம் அஞ்சாயிரத்தி அறநூறுவாவில் வாங்கினாங்களோ இன்னைக்கு ஆல்மோஸ்ட் டென் பர்சன்ட் அப்பில் இருக்கிறாங்க.
ஓகே
ஸோ இது வந்து ஆப்பர்ச்சுனிட்டி தான் உங்களுக்கு.
okay so லாபத்தில் இருக்காங்க.
ஸோ இதான் வந்து இது. ஸோ கிளாரிஃபிகேஷன் கொடுத்தாச்சு.
ஓகே, இன்னொரு நேயர் வந்து லைன்ல இருக்காங்க, அவங்க கிட்ட நம்ம தொடர்ந்து பேசலாம். வணக்கம், சந்தை நேரம் நிகழ்ச்சி. ஹலோ,
சார் மேடம், நான் ஈரோட்லேருந்து பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க சார், உங்க டவுட் என்னவோ கேளுங்க.
அது சில்வரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சார்கிட்ட பேசுகிறேன்.
சொல்லுங்க.
ஆ சார் சார் இப்போ சில்வர் ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்டில் வந்து கொஞ்சம் வாங்கி வச்சுட்டேன் நிறையா.
ஃபிசிக்கலாவா?
ஆமாம் சார், ஃபிசிக்கலாக.
எவ்வளோ வாங்கியிருக்கீங்க?
அது என்ன சார்?
எவ்வளோ கிலோ வாங்கியிருக்கீங்க?
ஒரு பத்து கிலோவுக்கு மேலே வாங்கியிருக்கேன்.
சரிங்க,
என்ன நான் செய்யணும், அது கொஞ்சம் டைரக்ஷன் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
நீங்க டைல்யூட் பண்ணிடுங்க. லாஸ் புக் பண்றது தான் புத்திசாலித்தனமா இருக்கும்.
எப்படிங்க சார்?
நீங்க வித்துட்டு லாஸ் புக் பண்றது தான் புத்திசாலித்தனமா இருக்கும். இன்னைக்கு வந்து அரௌண்ட் முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு லெவல்ல இருக்கு.
ஆமாம் சார்.
மறுபடி நாற்பத்தஞ்சு வருமான்றது சொல்ல முடியாது.
சரிங்க.
அது கீழே முப்பது வாரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
சரிங்க.
மேபி இப்போ ஒரு ஒரு அடுத்த ஒரு பத்து நாளைக்குள்ள ஒரு மறுபடி புல் பேக் ரேலி வரும்.
சரிங்க.
அந்த புல் பேக் ரேலி வரும்போது நீங்க வித்துறதுக்கு வழி பாருங்க. மேபி நீங்க ஸ்ட்ரிக்டா தேர்ட்டி செவனை நீங்க ஸ்டாப் லாஸா வச்சுட்டு
சரிங்க சார். சரிங்க.
தேர்ட்டி செவனுக்கு கீழே வந்துச்சுன்னா நீங்கள் வித்துறதுக்கு வழி பாருங்க.
சரிங்க சார்.
கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுமே வந்து இந்த வருஷ கடைசிக்குள்ள கரண்ட் லெவல்ல வந்து ஒரு இருபது பர்சன்ட் கீழே வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு.
ஆ சரி சரிங்க சார். சரி, அப்புக்கு சான்ஸே கிடையாதுங்க.
அப்புக்கு இப்போதைக்கு சான்ஸ் இல்லை, மேபி ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு மேலே வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. பட் Current லெவல்ல வரதுக்கான சான்சஸ் இல்லை.
சரிங்க சார், thank you.
இது வந்து இப்போ இருக்கிற டெக்னிக்கல் லெவலை வச்சு நம்ம சொல்றோம்.
சரிங்க சார், thank you. சரிங்க.
திடீர்னு ஏதாச்சும் ஒரு போர் வருது, இல்லாட்டினா ஏதாச்சும் ஒரு ஒரு பூகம்பம் வருது, இல்லை சுனாமி வருதுன்னு சொன்னா மேபி இந்த கோல்டு அண்ட் சில்வர் மேலே போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ஆமாம் ஆமாம் ஆ
பட் இப்போ இருக்கிற சூழ்நிலையில சார்ட் பேட்டர்ன்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா அது கீழே ஒரு இருபது பர்சன்ட் வரதுக்கான வாய்ப்புகள் தான் உண்டு.
சரிங்க சார், thank you. சரிங்க sir, thank you.
Thank you.
நன்றி. நம்ம மேகி பத்தி பேசினோம். இப்போ அடுத்து நான் கோல்டு பத்தி நீங்க சொல்லிட்டீங்க.
நீங்க கேட்ட கோல்டுக்கான ஆன்சர் கொடுத்தாச்சு.
ஓகே, பட் நீங்க இருபது பர்சன்டேஜ் வந்து கீழே வரதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொன்னீங்க. அது வந்து டாலர் டேர்ம்லயா இல்லை நம்ம இந்தியாவிலையா?
ருப்பி எங்க ஸ்டெபிளைஸ் ஆக போகுதுன்றது தெரியல.
ஓகே
இப்போதைக்கு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு அந்த லெவலில் தான் இருக்கு. லாஸ்ட் ஒரு ஒன் மந்தாவே அறுபத்தி நாலு லெவலில் தான் இருக்கு. மேபி செப்டம்பர்ல வந்து யூஎஸ் ஃபெடரல் ரேட் இன்க்ரீஸ் பண்ணால் அது வந்து அரௌண்ட் அறுபத்தி ஏழு லெவலில் வந்து ஸ்டெபிளைஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. நிறைய எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து ஆர்பிஐயும் அதான் விரும்புகிறாங்க. அந்த லெவலில் ஸ்டெபிளைஸ் ஆச்சுன்னா அட்வான்டேஜஸ் நம்ம வந்து எக்ஸ்போர்ட் ஈஸியாக பண்ணலாம். ஸோ அந்த லெவலில் தான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி போகிற பட்சத்தில் மேபி ஒரு ஒரு ஃபைவ் சிக்ஸ் பர்சன்ட் வந்து அப்சைட் போகுது. ஸோ டாலர் டேர்ம்ஸில் நம்ம இருபது பர்சன்ட் நம்ம சொல்கிறோம். ருப்பி டேர்ம்ஸில் மேபி ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் நம்ம கோட் பண்ணலாம்.
ஓகே, இது வந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸ் சம்திங் சொன்னீங்க இல்லையா, இந்த கோல்டு வந்து ஒரு இறங்கு முகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
இப் நீங்கள் வந்து ரெண்டு மூணு வேஸ்ல எடுத்துக்கலாம். இன்டர்நேஷ்னலில் வந்து இது வந்து ஒரு அசெட் கிளாஸ்லேருந்து ஆல்மோஸ்ட் ஸ்லோவாக மூவ் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. இது வந்து இது மாதிரி பொது இதில் நம்ம வந்து பேச முடியாத ஒரு இது ஓப்பனாக பேசக்கூடிய சமாச்சாரம் கிடையாது. ஸோ இது அசட் கிளாஸ் விட்டு வெளியில போகிற பட்சத்தில் லார்ஜ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வராது. So banks, large companies or H N Is இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க இன்வெஸ்ட் பண்ணலன்னு சொன்னாவே ஆட்டோமேட்டிக்காக அதோட வேல்யூ வந்து ஸோ சப்ளை இருக்கும், டிமாண்ட் இருக்காது. ஸோ சப்ளை ஓவர் சப்ளை இருக்கு, டிமாண்ட் கம்மியாக இருக்கும்போது கட்டாயம் ப்ரைஸ் கீழே விழுவும். இதே இது வந்து சப்ளை கம்மியாக இருந்து டிமாண்ட் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். So it's a pure demand supply concept தான் உங்களுக்கு.
okay ஓகே, இப்போ எப்படி நம்ம டிமாண்டை வந்து கிரியேட் பண்றது ஜாஸ்தி?
நம்ம எதுவுமே கிரியேட் பண்ண முடியாது. இந்தியாவோட கன்சம்ஷன்ஸ் நம்ம வந்து சொல்லலாம், ஒவ்வொரு மக்களும் வந்து அட்லீஸ்ட் நூறு கிராம் கோல்டு வாங்கினா டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகலாம். பட் இப்போ Indian government is also not encouraging.
என்ன ரீசன் சார் கோல்டை வந்து என்கரேஜ் பண்ணாதுக்கு?
நீங்கள் கோல்டு என்ன பண்ணுறீங்க? கையில் உங்கள்கிட்ட ஒரு பத்து லட்ச ரூபா கேஷ் இருக்குது. நீங்கள் அந்த பத்து லட்ச ரூபா நீங்கள் வந்து பேங்க்கில் போட்டால் அட்லீஸ்ட் வட்டி கிடைக்கும்.
மினிமம் ஒரு ஏழு பர்சன்ட் வட்டி கிடைக்கும். அதே இது பத்து லட்ச ரூபா கோல்டு வாங்கி நீங்கள் உள்ள லாக்கரில் போட்டால் ஒன்றும் யூஸ் கிடையாது. It doesn't support any economy. இது வந்து உங்கள் பொருளாதாரத்துக்கு யூஸ் இல்லை, ஒரு நாட்டோட பொருளாதாரத்துக்கு யூஸ் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து அதே பத்து லட்ச ரூபா வந்து ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அந்த பிஸ்னஸ் டெவலப் ஆகும், அதனால ஒரு நாலு பேர்த்துக்கு வேலை கிடைக்குது, அதனால எக்கானமி இன்க்ரீஸ் ஆகும், உங்களோட ஏர்னிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். இதில் it's a commodity. அந்த கமாடிட்டியோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆனால் தான் உங்களுக்கு value, otherwise it's dead asset.
சரி, ஓகே. இதே கோல்டோட இந்த பதில் தான் வந்து சில்வருக்குமா?
கட்டாயம்.
ஓகே ஓகே அடுத்தது க்ரூட் ஆயிலும் நேச்சுரல் கேஸ் எப்படி இருக்கு சார்?
க்ரூடு வந்து நேற்று கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு. That is because dollar லேஸாக வீக் ஆச்சு. பட் அகெயின் இன்னைக்கு மார்னிங் வந்து அதே லெவலில் தான் வந்திருக்கு. ஸோ ஆல் கமாடிட்டிஸ் வந்து ஒரு நெகட்டிவ் ட்ரெண்டில் தான் வந்திருக்கு. நேற்று Chinese C P I data, P M I datas வந்துச்சு, சிபிஐ டேட்டாஸ் வந்துச்சு. இது ரெண்டுமே வந்து நெகட்டிவ்ல இருந்துச்சு. That is also one of the reasons நேற்று வந்து பெருசாக விழுந்ததுக்கு. ஸோ கட்டாயம் இது எல்லாமே வந்து அந்த அளவுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ இன்ட்ராடே ட்ரேடர்ஸ் பண்ணுறவங்க சார்ட்டை பார்த்து பண்ணுறது அட்வைசபிள்.
பட் பட் இப்போ வந்து அதை வந்து நம்ம பை பண்ணலாமா?
அதான் நம்ம சொல்லியாச்சு, ட்ரேட் பண்ணுறவங்க இன்ட்ராடே சார்ட்டை பார்த்துட்டு நீங்கள் ட்ரேட் பண்ணுறது அட்வைசபிள்.
ஓகே, இப்போ வந்து செக்டர் வைஸ் வருவோம். இப்போ எந்தெந்த செக்டர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், எது ரொம்பவே ஒரு லாபம் தரமான செக்டர்ஸா இப்போ இருக்கு, எந்த செக்டர்ஸ்ல கையே வைக்க வேண்டாம்?
கையை வைக்க வேணாம்னு சொல்கிறது எஃப்எம்சிஜியாக இருக்கலாம்.
ஓகே
கையை வைக்கக்கூடிய செக்டர்ஸ் வந்து I T sectors, pharma sectors opportunity நிறையா இருக்குது. காரணம் இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த ரெண்டு செக்டருமே வந்து கரெக்ஷன் ஆயிடுச்சு. ருப்பி வந்து டிவேல்யூவேட் ஆயிட்டு இருக்கு. அறுபத்தி நாலுல இருந்து ஆல்மோஸ்ட் அறுபத்தி ஏழு பக்கமாக அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. இது போகும்போதும் any export orient company, especially your I T sector ஆகட்டும் இல்லை ஃபார்மா செக்டர் ஆகட்டும், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு major opportunity. So I T sector கை வைக்கலாம், ஃபார்மாவை நீங்கள் வந்து பார்க்கலாம், it's opportunity. Banking sector will be very good. Probably இன்னும் ஒரு ஒரு ஒன் மந்த் கழிச்சு நீங்கள் வந்து அதில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். எஸ்பெஷலி பப்ளிக் செக்டர் விட ப்ரைவேட் செக்டர் வந்து பெட்டராக இருக்கும். Housing finance will be a very good opportunity. I think I've given ஒரு ஒரு வைட் ரேஞ்ச் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில நீங்க சொன்ன தகவல்கள் எல்லாமே நேயர்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நீங்க நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.